ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. பலனை எதிர்பார்த்து பகவானை கும்பிடும்போது நாம் நினைக்கும் பலன் கிடைக்காது. பகவானை வழிபடுவது மட்டும்தான் நம்முடைய குறிக்கோள். என்ன நடக்கும் என்பதை நீயே தீர்மானித்துக்கொள் என்று பகவானிடமே தன்னை அர்ப்பணிக்கும் போது அவர் நமக்கு எல்லா வரங்களையும் கொடுப்பார். இதைதான் கீதையில் பலனை எதிர்பார்த்து செய்யும்போது ஏமாற்றமே மிஞ்சுகின்றது, பலனை எதிர்பாராமல் செய்தபோது ஆச்சரியம் மிஞ்சுகின்றது என்று கீதையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. பலன் பாராமல் செய்தால் நானே உன்னிடம் வருவேன் என்று மகாபெரிவாள் சொல்லும் ஒரு அற்புத நிகழ்வை தான் இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். திருமதி சுனிதா மாதவன், பாட்டி கல்யாணி, அம்மா மரகதவல்லி என்று பரம்பரையே மகாபெரிவாளிடம் பக்தி கொண்ட குடும்பம். அந்த காலத்தில் தங்கம் சவரன் 55 ரூபாய்க்கு விற்றது. கேட்கவே மலைப்பாக இருக்கின்றது அல்லவா? இப்பொழுது ஒரு சவரன் தங்கம் 55,000 ரூபாய். எத்தனை மடங்கு பாருங்களேன். நினைக்கவே மலைப்பாக இருக்கின்றது. ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை 25,000 தடவை எழுதி காஞ்சி மகானிடம் சமர்ப்பித்தால் ஒரு பவுன் காசு தருவார். நாம் நாமம் சொல்லி நற்கதி அடைய அவர் பொன்னையும் பொருளையும் வாரி இறைத்தார். இதுபோல எவராகிலும் செய்ததுண்டா? செய்யதான் முடியுமா? சிறுமியாக இருந்தபோது சுனிதாவும் தங்க காசு பெறும் ஆசையில் ராமநாமம் எழுதத் தொடங்கினார். மாம்பழம் சங்கரமடத்தில் எழுந்தருளியிருந்த மகானிடம் அன்னை அழைத்து போக ராமநாமம் எழுதிய புத்தகங்களை வைத்து வணங்கி தங்க காசுக்காக காத்திருந்தார். ஆனால் கிடைத்ததோ மகானின் கனிவான புன்னகையும் நிறைய குங்குமம் வைத்து கொடுத்த பவானி அம்மன் படமும் தான். அப்படி என்றால் தங்க காசு அதுதான் புன்னகை பூத்து விட்டாரே. அற்ப பொற்காசு அவருடைய புன்னகைக்கு ஈடாகுமா? சிறுமிக்கு இதெல்லாம் புரியுமா? ஏமாற்றம் தான் கவ்வியது. காலம் நகர நகர பகவான் நாமத்தை அருளை குறிக்கோளாக கொள்ளாமல் பொருளை குறிக்கோளாக கொண்டு எழுதியதே இந்த ஏமாற்றத்துக்கு காரணம் என்று உணர்ந்தார் சுனிதா. அதுதான் குருவருள் சூட்சுமம். அன்றிலிருந்து இந்த என்ன தோஷம் ஏற்பட்டதற்கு பிராயச்சித்தமாக ராமநாம ஜபம் செய்வது என்று உறுதியுடன் ஆரம்பித்தார். 1,00,000 ஜபம் முடியும், மீண்டும் ஆரம்பிப்பார். இவ்வாறு பல லட்சங்கள் ஜபமாக ஓடியது.
பவானி படம் கொடுத்தார் அல்லவா? திருமணமானது. கணவர் பெயர் ஸ்ரீராம சர்மா. 2 பெண்களும் பிறந்தார்கள். வருடங்கள் ஓடியது. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு ராமநாமம் சொல்லிக் கொண்டிருந்தார். சரியாக எண்ணிக்கை 25,000 தொட்டது. வாசலில் கார் வந்து நின்றது. கதவு திறக்கும் சத்தம். யார் வருகின்றார்கள் என்று எழுந்து பார்க்கையில் சுனிதாவின் தாயார் கையில் அணைத்தபடி ஒரு பிரேம் போட்ட படத்தை எடுத்து வந்தார். நேராக பூஜை அறைக்கு வந்து ஆசனத்தில் படத்தை வைத்தார். சுனிதாவிற்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அபூர்வமாக பட்டாபிஷேக கோலத்தில் ராமர் திருவுருவப்படம். இப்போதெல்லாம் 25,000 ராமநாமம் எழுதுபவர்களுக்கென்றே பிரத்யோகமாக இந்த படம் போட சொல்லி மகாபெரிவா கொடுக்கிறார். நானும் உன் தம்பியும் எழுதினோம். படத்தை பெரியவா கொடுத்தார். உனக்குத்தான் இருக்கட்டுமே என்று எடுத்து வந்தேன் என்றார் அன்னை. மகாபெரிவாளின் அருளுக்குத்தான் எல்லையுண்டோ? ஒரு நாள் முன்னால் இந்த படம் வந்திருந்தால் 25,000 நாமம் ஆகியிருக்காது. ஏன், ஒரு சில நிமிடம் முன்னால் வந்திருந்தால் கூட ஆகியிருக்காது. சரி, சில நிமிடம் பின்னால் வந்திருந்தால் கணக்கு 25,000 தாண்டி இருக்கும். என்னே அருட்கணக்கு. பலனை எதிர்பார்த்து செய்யும் போது ஏமாற்றமே மிஞ்சுகின்றது. பலனை எதிர்பாராமல் செய்தபோது ஆச்சரியம் மிஞ்சுகின்றது. இதைத்தான் கீதையில் பகவான் சொல்கின்றார். பலன் பாராது செய்தால் தானே நேரில் வந்து விடுவதை மகாபெரிவாள் எடுத்து காட்டினாரோ? ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.